சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சத்குருநாதனே சமஸ்தபராத ரட்சகனே. ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி தன்னः சாஸ்தா பிரச்சோதயாத். ஓம் கன்னிமூல கணபதி பகவானே. ஓம் கஜகர்ணன் சோதரனே. ஓம் கஜானனன் தம்பியே. ஓம் கல்வியும் செல்வமும் தருவோனே. ஓம் ககனம் போற்றும் காவலனே. ஓம் கணேஸ்வரன் தம்பியே.
Created with free version for non-commercial use.
ஓம் கரிமுகனுக்கிளையோனே. ஓம் கருணை புரியும் காவலனே. ஓம் கலியுகப் பெருமாள் சுதனே. ஓம் காங்கேயன் தம்பியே. ஓம் கங்கை வேணியன் சுதனே. ஓம் கங்கை முடியோன் மைந்தனே. ஓம் கண்ணின் கருமணியே. ஓம் கங்காளன் புதல்வனே. ஓம் கங்காளியின் மைந்தனே. ஓம் கண்கண்ட தெய்வமே. ஓம் கதிர்விழி முகத்தோனே. ஓம் கதி தரும் மாமணியே. ஓம் கதிரேசன் தம்பியே. ஓம் கந்த கடவுள் சோதரனே.
Created with free version for non-commercial use.
ஓம் கவிபாட அருள்வோனே. ஓம் காசி விஸ்வேசன் மைந்தனே. ஓம் கருணை மிகுந்தோனே. ஓம் கருத்தினில் நிறைந்தோனே. ஓம் கர்மவினை தீர்ப்பவனே. ஓம் கலியுக வரதனே. ஓம் கலை உணர்வு கொடுப்போனே. ஓம் கல்வி களஞ்சியமே.
ஓம் கலைமகள் வடிவே. ஓம் களிப்பழையச் செய்பவனே. ஓம் கவலைகளை தீர்ப்போனே. ஓம் கார்த்திகேயன் தம்பியே. ஓம் ஹரிகர சுதனே. ஓம் அன்னதான பிரபுவே. ஓம் மதுர்வேட்டு பிரியனே.
Created with free version for non-commercial use.
ஓம் அச்சன்கோவில் அரசே. ஓம் அகத்தியற்கருள்வோனே. ஓம் அகஸ்தீஸ்வரர் சுதனே. ஓம் மகந்தை அழிப்போனே. ஓம் மகண்ட வடிவானவனே. ஓம் மகத்தில் உறைந்தவனே. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே. ஓம் அச்சுதன் புத்திரனே. ஓம் அடைக்கலம் தருவோனே. ஓம் அஷ்டசித்தி அளிப்பவனே. ஓம் மணிவரும் படையோனே. ஓம் மணியே அரும்மணியே. ஓம் அதிசய பிறவியே. ஓம் அதிகுண அப்பனே. ஓம் அத்திசயனன் அருள்மகனே. ஓம் அனுகிரகம் செய்வோனே.
Created with free version for non-commercial use.
ஓம் அந்தி வண்ணன் சுதனே. ஓம் அவயம் காப்போனே. ஓம் அபவாதம் அகற்றுபவனே. ஓம் அப்புலிங்கேஸ்வரன் சுதனே. ஓம் அமரதன்மை அளிப்போனே. ஓம் அமரர் உபகாரணே. ஓம் அமிர்தலிங்கன் சுதனே. ஓம் அமைதியை அளிப்போனே. ஓம் அம்பிகையின் புதல்வனே. ஓம் அம்பலத்தான் அருள்மகனே. ஓம் அம்புவில் கொண்டவனே. ஓம் அரவணையான் புத்திரனே. ஓம் அம்புஜமலர் பாதனே. ஓம் அரிமா ஒளியானவனே. ஓம் அரிமா வாகனனே. ஓம் அருணோதய வடிவமே.
Created with free version for non-commercial use.
Om அருள்மயமானவனே. ஓம் அருள் கொடை வள்ளலே. ஓம் அருள் தரும் அவதாரமே. ஓம் அருங்கலை அருள்பவனே. ஓம் அருமருந்தருள்வோனே. ஓம் அருளே அரும்பொருளே. ஓம் அருமை மிகுந்தோனே. ஓம் அருந்தவ கனியே. ஓம் அரும்பிணி தீர்ப்போனே. ஓம் அருள் சுரக்கும் தெய்வமே.
ஓம் அலர்மேலுமங்கை சுதனே. ஓம் அலங்காரப்பிரியனே. ஓம் மலைமகள் மைந்தனே. ஓம் அவனிதழைக்கச் செய்வோனே. ஓம் அழகிற்கோர் வடிவமே. ஓம் அழகான தெய்வமே. ஓம் அழுதானது ஈசனே.
Created with free version for non-commercial use.
ஓம் அறநெறி உடையவனே. ஓம் அநாத ரட்சகனே.
ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமி அப்பா சரணமப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா ஏழையப்பா காப்பாயப்பா மோகன ரூபா மோகனவாசா சுவாமியே ஐயப்போ முத்திரை தேங்காய் நெய் அபிஷேகம் சுவாமிக்கே சுவாமிக்கே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே.
ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே சுவாமிக்கே சுவாமிக்கே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே வெள்ளாளி வீரன்.
ஓனே. ஓம் அபயம் அருள்வோனே. ஓம் அடியார் துயர் அகற்றுவோனே. ஓம் அண்ணாமலை புதல்வனே. ஓம் ஆறுமுகன் சோதரனே. ஓம் ஆக்கம் மிகுந்தோனே.
Created with free version for non-commercial use.
ஓம் ஆகாசசாமியே. ஓம் ஆசி அருள்வோனே. ஓம் ஆசை அகற்றுவோனே. ஓம் ஆகாயலிங்கன் சுதனே. ஓம் ஆண்டியப்பன் தம்பியே. ஓம் ஆலம் உண்டவன் மைந்தனே. ஓம் ஆறுபடையோன் தம்பியே. ஓம் ஆராதாரம் கடந்தோனே. ஓம் ஆற்றலை கொடுப்பவனே. ஓம் ஆனந்த ரூபனே. ஓம் அருள்மறை விருந்தே. ஓம் ஆலிலை மேல் பள்ளி கொண்டோன் சுதனே. ஓம் ஆகமங்களான ஐயனே. ஓம் ஆதரிக்கும் தெய்வமே. ஓம் ஆதி பராபரனே. ஓம் ஆதியே ஜோதியே. ஓம் ஆதிதேவன் மைந்தனே. ஓம் ஆதிமூலச் சுதனே.
Created with free version for non-commercial use.
ஓம் ஆதிசக்தி பிரிய சுதனே. ஓம் ஆத்மபோதம் அருள்வோனே. ஓம் ஆபரணம் தரிப்போனே. ஓம் ஆபத் பாந்தவனே. ஓம் ஆமையானோன் மகனே. ஓம் ஆயுள் நீடிக்கச் செய்பவனே. ஓம் ஆரணியின் அருள் மகனே. ஓம் ஆசாரப்பிழை பொறுப்போனே. ஓம் ஆகமலி சுரூபனே. ஓம் ஆகுகன் தம்பியே. ஓம் இந்தமிழ்ச்சுவையே.
ஓம் இகபர சுகம் தருவோனே. ஓம் இங்கெங்கும் நிறைந்தவனே. ஓம் இசையின் இன்பமே. ஓம் இச்சா சக்தி மைந்தனே. ஓம் இஷ்ட தெய்வ நாயகனே. ஓம் இடரை தீர்ப்போனே. ஓம் ரிஷபவாகனன் மைந்தனே. ஓம் இடக்குடியோன் போற்றுவோனே. ஓம் இணையிலா தெய்வமே.
Created with free version for non-commercial use.
ஓம் இதயத்தின் இன்பமே. ஓம் இந்திரலோகத்தை அளிப்போனே. ஓம் இமயவல்லி மைந்தனே. ஓம் இன்பத்தின் வெள்ளமே. ஓம் இரண்ய சம்ஹாரன் சுதனே. ஓம் இரக்கம் மிகுந்தோனே. ஓம் ராஜசேகரன் மைந்தனே. ஓம் இருமுடி ஏற்பவனே. ஓம் இருவினை தீர்ப்பவனே. ஓம் இருமுடிப்பியனே. ஓம் இல்லனை ஓட்டுபவனே. ஓம் இருள் நீக்குவோனே. ஓம் இருமூர்த்தி மைந்தனே. ஓம் இருமங்கை மணாளனே. ஓம் இல்லறம் செழிக்கச் செய்பவனே. ஓம் இளநீர் பிரியனே. ஓம் இரவாதிருக்கருள்வோனே. ஓம் இன்பம் பெருகச் செய்பவனே. ஓம் இச்சை தடுப்பவனே. ஓம் இறைவன் அருள்மகனே.
Created with free version for non-commercial use.
ஓம் இன் இசை அருள்வோனே. ஓம் இதிகாசப் புகழ்வோனே. ஓம் இடவாகன் இலைமகனே. ஓம் ஈசன் திருமகனே. ஓம் ஈழிலா தெய்வமே. ஓம் ஈகையில் சிறந்தோனே. ஓம் ஈஸ்வரியாள் சுதனே. ஓம் ஈழிலா பரம்பொருளே. ஓம் உக்ரராஜன் செல்வனே. ஓம் உணர்விற்கு உணர்வே. ஓம் உண்மை விளங்கச் செய்பவனே. ஓம் உத்தமனே நித்தியனே. ஓம் உண்மை பரம்பொருளே. ஓம் உலகாளும் காவலனே. ஓம் உத்திரத்தில் உதித்தோனே. ஓம் உமா மகேஸ்வரி புத்திரனே. ஓம் உம்பர்கள் புகழ்வோனே. ஓம் உயர்வாய் வாழ அருள்வோனே. ஓம் உமாபதி மைந்தனே. ஓம் உயிர்களை காப்போனே. ஓம் ருத்ரமூர்த்தி மைந்தனே.
Created with free version for non-commercial use.
ஓம் உலகளாம் காப்பவனே. ஓம் உயிருக்குள் உறைபவனே. ஓம் உன்னை நினைக்கையிலே ஓம் உள்ளம் சிலிர்க்குதையா. ஓம் உலகை காப்போனே. ஓம் உலகமாயா புத்திரனே. ஓம் உள்ளத்தில் உறைவோனே. ஓம் உக்ரசாஸ்தாவே. ஓம் உண்மையை உரைப்போனே. ஓம் உமையவள் பாலகனே.
ஓம் உலகளந்தோன் புதல்வனே. ஓம் உக்ரகம்பீரனே. ஓம் ஊக்கம் மிகுந்தோனே. ஓம் ஊக்கத்தை அருள்வோனே. ஓம் ஊமையை பேச வைத்தோனே. ஓம் ஊரெல்லாம் செழிக்கச் செய்வோனே. ஓம் ஊழ்வினை அகற்றுவோனே. ஓம் ஊனுடர்பிணியை அகற்றுவோனே. ஓம் ஊக்கமும் ஆக்கமும் அருள்வோனே.
Created with free version for non-commercial use.
Om ஊர்காக்கும் உத்தமனே. ஓம் எங்கும் நிறைந்தோனே. ஓம் எங்கும் உன் திருவடிகளே. ஓம் எளியோர்க்கருள்வோனே. ஓம் எங்கள் குலதெய்வமே. ஓம் எருமேலி சாஸ்தாவே. ஓம் எங்கள் இடர் தீர்ப்பவனே. ஓம் எட்டுக்குடி வேலன் தம்பியே. ஓம் எமையாளும் இறைவோனே. ஓம் எல்லாம் வல்ல இறைவனே. ஓம் எட்டாத பரம்பொருளே. ஓம் எண் திசை நிறைந்தோனே. ஓம் எளிமை கண்டு இறங்குவோனே. ஓம் என்முகம் பார்ப்பவனே. ஓம் ஏகாந்த மூர்த்தியே. ஓம் ஏழை பங்காளனே. ஓம் ஏணியாயிருப்போனே. ஓம் ஏற்றத்தைத் தருவோனே. ஓம் ஏகாம்பரநாதன் மைந்தனே. ஓம் ஏழுமலையான் சுதனே. ஓம் ஏழ்மை போக்குவோனே.
Created with free version for non-commercial use.
ஓம் ஏக்கம் தவிர்ப்போனே. ஓம் ஏகசக்தி மைந்தனே. ஓம் ஏகவல்லி புத்திரனே. ஓம் ஏங்குவோர் இறைவோனே. ஓம் ஏகாந்தன் சோதரனே. ஓம் ஏகஸ்வரூபனே. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்போனே. ஓம் ஐக்கியானுபூதியே. ஓம் ஐந்தொழில் புரிவோனே. ஓம் ஐம்பிழை தீர்ப்போனே. ஓம் ஐம்பூதத்திற்கதிபதியே. ஓம் ஐயப்ப தெய்வமே. ஓம் ஒப்பிலா திருமணியே. ஓம் ஒளிரும் திருவிளக்கே. ஓம் ஒரு மண்டல விரதனே. ஓம் ஒளிதரும் தெய்வமே. ஓம் ஒற்றுமை ஓங்கச் செய்வோனே. ஓம் ஒவ்வொரு உயிரும் உறைவோனே. ஓம் ஒளியே அகண்ட வெளியே. ஓம் ஓங்கார பரம்பொருளே. ஓம் ஓதும் மறைபொருளே.
Created with free version for non-commercial use.
ஓம் ஓம் சக்தி மைந்தனே. ஓம் ஓதாது உணர்ந்தோனே. ஓம் ஓங்கார தெய்வமே. ஓம் ஓம் பெரும் தெய்வமே. ஓம் ஓம் பெரும் நாயகனே. ஓம் ஓம் பெரும் அன்பே. ஓம் ஓம் பெரும் முதலே. ஓம் ஓம் பெரும் அருளே. ஓம் ஓம் பெரும் கருணையே.
ஓம் ஓம் பெரும் ஐயனே. ஓம் ஓம் பெரும் உலகே. ஓம் ஓம் பெரும் உணர்வே. ஓம் ஓம் பெரும் அறிவே. ஓம் ஓம் பெரும் ஞானமே. ஓம் ஓம் பெரும் உயர்வே.